நான் இப்போ எனக்கு 84 வயசு. நோயாளி தான் நாளுக்கு நாள் பெருகிட்டு வராங்க. புதுசு புதுசாக நோயும் சொல்லிக்கிட்டே வராங்க. மருந்து மருத்துவத்தில் எந்த நோயும் காணாது. போனால் 4,448 நோயும் மனிதனுக்கு தான், வேறு எந்த உயிரினத்துக்கும் கிடையாது.
வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல மூவா அப்பன் ஐயா இருக்காரு. பல புத்தகங்களை எழுதியிருக்கிறாரு இவரு. இவருக்கு இயற்கை வாழ்வியல் பத்தி அதிகமான அறிவு இருக்கு. இவரு நம்ம இப்போ இவர்கிட்ட நிறைய விஷயங்களுக்கு நம்ம பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
ஐயா, இப்போ நம்ம கேன்சருக்கு தீர்வே இல்லைன்னு சொல்றாங்கல்ல, நீங்க என்ன ஐயா நினைக்கிறீங்க?
ஆமாம், எதுக்குமே தீர்வு இல்லைன்னு தான் நான் பதில் சொல்கிறேன். மருத்துவத்தில் எந்த மருத்துவத்திலையுமே அல்லது மருந்து இல்லாத மருத்துவத்திலையுமே எந்த நோய்க்கும் தீர்வு இல்லை. தீர்வு இருந்தால் நாளுக்கு நாள் நோயாளி பெருகாமல் உடல் நலம் உள்ளவங்க பெருகுவாங்க. ஆனால் இன்றைக்கி உலகத்தில் முழுக்கும் நோயாளி தான் நாளுக்கு நாள் பெருகிட்டு வராங்க. புதுசு புதுசாக நோயும் சொல்லிக்கிட்டே வராங்க மருத்துவ உலகம். அதனால் திருவள்ளுவர் திருமூலருக்கு அடுத்தபடியாக நானும் எந்த நோய்க்குமே எந்த மருத்துவத்திலையும், ஆங்கில மருத்துவம் மட்டும் இல்லை, சித்தா மருத்துவம், ஹோமியோபதி, ஆயுர்வேதா, அப்புறம் மருந்து இல்லாத மருத்துவம்னு அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர், அந்த தெரப்பி, இந்த லாஃபிங் தெரப்பி, அந்த தெரப்பி, காந்த தெரப்பின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. யோகா மருத்துவம்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. எதுலேயுமே உறுதியான தீர்வு கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நோயே நம்ம தான் வரவழைக்கிறோம். இயற்கையில் போக போக நோயே கிடையாது. அப்போ எந்த விலங்கு, எந்த பறவை, எந்த உயிரினத்துக்காகவும் அண்மையில் COVID-19 வரல, அப்புறம் இன்னொரு வைரஸ் காய்ச்சல், அதோட பெரிய காய்ச்சல் நாங்கள் அது வரல. அதுக்கு மீறி புற்றுநோய் கிடையாது, சர்க்கரை வியாதி கிடையாது. எந்த நோயாவது இருக்குதா? ஒப்பற்ற மனிதன், ஆறறிவுள்ள மனிதனுக்கு தான் நாளுக்கு நாள் காய்ச்சலே 50 காய்ச்சல்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ அதே மாதிரி புற்றுநோயில் வகை வகையாக சொல்கிறாங்க. மூளையில் வந்தால் மூளை புற்றுநோய், இதயத்தில் வந்தால் இதய புற்றுநோய், எலும்பில் வந்தால் எலும்பு புற்றுநோய், அப்படிலாம் வகைப்படுத்திக்கிட்டே போகிறாங்க. அதுக்கு தக்கன புதுசு புதுசாக மருத்துவமும் மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. தீர்வே இல்லாமல் தான் போகுது.
அப்ப Cancer இருக்கிறவங்களுக்கு சரியாகாதா?
நிச்சயம் அது ஆகும். Cancer இருக்கிறவங்களும் உணவு தான். மருந்து மருத்துவத்தில் எந்த நோயும் காணாது. Cancer உள்ளவங்களும் அவங்க தீவிரமாக இருக்கணும். இயற்கை உணவுக்கு சமையல் உணவை பெரும்பாலும் மறந்துடணும்.
இயற்கை உணவுனா தேங்காய், பழங்கள், பசிச்சனெல்லாம் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் என்னென்னா பச்சை என்ன வேணாலும் பச்சை காய்கறிகள், முளை வந்த தானியங்கள், பயிர் வகைகள், பச்சை இலைகள், பச்சை கீரைகள், அல்லது அவல் கூட கடையில் சாப்பிட்லாம். கருப்பு அவல், கட்டி அவல், அதில் கோதுமை அவல் இருக்குது, எல்லா வகையிலும் அவல் வந்துட்டு, அரிசி தான் அவல்னு இல்லை. இந்த மாதிரி சாப்பிடணும். குடிக்கிறதும் இயற்கை பானம்னா பச்சை தண்ணி அல்லது பழச்சாறு, இளநீ தான் குடிக்கணும். கரும்பு சாறு வேணால் குடிக்கலாம், ஆனால் ஐஸ் மட்டும் போடக்கூடாதுன்னு சொல்லணும். இஞ்சி, எலுமிச்சம்பழம் கரும்பு சாறில் கலக்கலாம். அவங்க இந்த மாதிரி குடித்தாங்கன்னா நிச்சயம் எல்லா நோயிலிருந்தும் மெல்ல மெல்ல விடுதலை பெறலாம். கேன்சரும் அப்படித்தான், உயிர்கொல்லி நோயும் அப்படித்தான்.
ஐயா, ஏற்கனவே ஆரோக்கியதாஸ் ஐயா கிட்ட நீங்க இந்த மாதிரி 4048 நோய்களா 448 நோய்கள் இருக்கு மனிதர்களுக்கு.
448.
ஸோ அதை பத்தி பேசியிருந்தீங்க. ஸோ அது எப்படி ஐயா அது?
அதான் மருத்துவ ரீதியாக போனால் எந்த மருத்துவம், மருந்துள்ள மருத்துவமாக இருக்கட்டும், மருந்து இல்லாத மருத்துவமாக இருக்கட்டும், போனால் 4448 நோயும் மனிதனுக்கு தான், வேறு எந்த உயிரினத்துக்கும் கிடையாது. ஆனால் மருத்துவ ரீதியாக போகாமல் உணவு ரீதியாக போனோம்னா, வாழ்வியல் ரீதியாக போனோன்னா ஒரு நோயும் கிடையாது மனிதனுக்கு. இது உறுதி. அப்புறம் ஆயுளும் கூடுது, அப்புறம் இளமையும் அதிகரிக்குது. நான் என்னுடைய பட்டறிவு வச்சு தான் நான் ஆணித்தரமாக பேசுகிறேன். எனக்கு 84 வயசு. இந்த பாருங்க, இன்னும் எது ஒரு கண்ணு எதுவும் கிடையாது. நான் பாட்டுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கேன், உலகம் சுற்றும் வாழ்வு மாதிரி ஒவ்வொரு ஊருக்காக போய்கிட்டு இருக்கிறேன். காரணம், பெரும்பாலும் 55 ஆண்டுகளுக்கு மேலே பெரும்பாலும் தேங்காய் பழங்கள் சமயங்களில் சமையல் ஒன்று சாப்பிட்றேன். சமையல் ஒன்று சாப்பிடாமலும் வாழ முடியாது. எப்போ போகிற இடத்துல அன்பு நிமித்தமாகவோ அல்லது என் உடம்பு கொஞ்சம் பழக்க தோஷத்தில் விரும்பினாலோ சைவ உணவு, அதுவும் உப்பு புளி காரம் எண்ணெய் இல்லாமல் சமைக்க சொல்லுவேன். அதை சாப்பிட்றேன். முடிஞ்சால் காய்கறி கீரை அதிகமாக வைக்க சொல்லுவேன். அந்த உணவில் சமைச்ச காய்கறி கீரை சாப்பிட்டு ஒரு வேளை சாப்பிட்டு அடுத்த வேளை மறுபடியும் தேங்காய் பழங்கள் அப்படியே வந்துடுவேன். இதுதான் எல்லோருக்கும் கடைப்பிடிக்க வேண்டியது. யார் ஒருவர் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வழி இது ஒன்று தான் வழி, நிரந்தர தீர்வு, உறுதியான தீர்வு. அப்புறம் நோய்ங்கிறதே கிடையாது. இது கடைப்பிடிக்கணும். இதை திருவள்ளுவரும் சொல்லியிருக்கிறாரு, திருமூலரும் சொல்லியிருக்கிறாரு. வேணும்னா அந்த பாட்டையும் சொல்கிறேன். திருவள்ளுவர் மருந்துங்கிற அதிகாரத்தில் 10 குறளில் மாறுபாடு இல்லா உண்டி மருத்துனின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு, உணவை தான் சொல்லியிருக்காரு. அப்புறம் மருந்தன வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின், உணவு தான் சொல்லியிருக்காரு.
ஐயா என்ன அர்த்தம் ஐயா ரெண்டு குறளுக்கு?
மாறுபாடு இல்லா உண்டின்னா இயற்கைக்கு மாறுபாடு இல்லாத உணவு. உலக மனிதர் சாப்பிட்ற பன்னோ ப்ரெட்டோ இட்லியோ சோறோ அப்புறம் அசைவமோ மீனோ கருவாடோ கறி ஆட்டுக்கறியோ இறைச்சியோ எல்லாம் சர்க்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ எல்லாம் தோசையோ, அப்புறம் இப்போ என்னெல்லாமோ புதுசு புதுசாக வந்துட்டுங்கிறாங்க, என்னெல்லாமோ புதிய புதிய சமையலெல்லாம் வந்துட்டுது, எனக்கு நினைவில்லை. எல்லாமே இயற்கைக்கு மாறான உணவு. அதனால தான் மனிதனுக்கு மட்டும் நோய் பெருகிட்டே போகுது. பறவை விலங்கெல்லாம் தன் உணவு தான் அன்னையிலேருந்து இன்ன வரையும் சாப்பிடுது. ஒரு பறவை எடுத்துக்கிட்டால் தானியத்தை தான் குறிக்கும், வேறு எதுவும் குறிக்காது. அதுவும் கிடைச்சா கஞ்சி தண்ணி, கிடைக்காட்டா குழாய் தண்ணி, அது பாட்டுக்கு பகலில் தான் மேயும். ஆடு சைவ விலங்கு எடுத்துக்கிட்டால் புல், இலை, தழை இதைத்தான் பெரும்பாலும் சாப்பிடும். அது வந்து அசைவத்தை சாப்பிடாது. அசைவ விலங்கு எடுத்துக்கிட்டால் புலி பசித்தாலும் புல்லை தின்னாதுன்னு ஒரு பழமொழியே உண்டு. பசி வந்த நேரம் தான் வேட்டைக்கு போகும். அப்பவும் ஒரு சைவ விலங்கை தான் உயிரோடு அடித்து சாப்பிடும். இறந்து கிடந்த ஆட்டையோ மானையோ மாட்டையோ சாப்பிடாது, உயிரோடு அடித்து அப்படியே சாப்பிடுது. அதனால தான் அவைகளுக்கெல்லாம் கண் நோய் இல்லை, பல் நோய் இல்லை, தோல் நோய் இல்லை, எந்த நோயும் புற்றுநோய் இல்லை, சர்க்கரை வியாதி இல்லை, எந்த நோயும் மனிதனுக்கு 4,448 நோயும் கிடையாமல் வாழுது. அதை பார்த்து நம்மளும் நம்ம உணவை மாற்றணும் முதல்ல. அப்புறம் முடிஞ்ச முடிஞ்சால் இதர நம்ம வாழ்வியல் பழக்கத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கைக்கு மாற்றினா நல்லது. வேண்டான்னா கண்டிப்பாக உணவையும் அருந்தும் பானத்தையும் இயற்கைக்கு மாற்றணும். நான் போன காணொலியில் சொன்ன மாதிரி மனித உணவு தேங்காயும் பழங்களும், முடியாட்டால் பச்சை என்ன வேணாலும் சாப்பிட்லாம். அருந்தும் பானம்னா ஒன்று பச்சை தண்ணி அல்லது இளநீர் அல்லது பழச்சாறு தான் அருந்தணும். வேறு எதுவும் காஃபி, டீ, பால், ஹார்லிக்ஸ், இதெல்லாம் அருந்தவே கூடாது, நோய் தர்றது.
ஐயா, இப்போ நம்ம ஐஸ் போட்டு குடிக்கிறதுனால என்னென்ன கெட்டதெல்லாம் நமக்கு இருக்கு ஐயா?
ஐஸு வந்து அது செயற்கை தான். தண்ணீரை குளிர வைக்கிற ஃப்ரிட்ஜில் குளிர வச்சு தான் ஐஸ் வருது. இயற்கையாக நம்ம பக்கம் ஐஸ் கிடையாது. இமயமலையில் வேணால் பனிக்காலத்தில் தண்ணி ஐஸ் கட்டியாக மாறுது. ஒரு வெயில் அடைஞ்சோன்னா அது உருகுதுன்னு கேள்விப்பட்டேன். அதனால் ஐஸே செயற்கை தான். ஐஸு போட்டிங்கன்னா செயற்கை என்னது செயற்கை நம்ம சாப்பிட்டாலோ குடித்தாலோ நம்ம வாழ்வியலில் செயற்கை பழக்கம். இப்போ சட்டை போடுறதே கெடுதல் தான் உடம்புக்கு. காற்று படலை, சூரிய ஒளி படலை, கொஞ்சமாக உடல் கெடுது அதிலே. அதனால் எந்த ஒரு செயற்கை பழக்கமுமே உடம்புக்கு ஆகாது, உயிருக்கு ஆகாது. மனித உயிருக்கு மட்டும் இல்லை, எந்த உயிருக்கும் ஆகாது. அது மாதிரி முடி வெட்டுறது, சோப்பு போட்டு குளிக்கிறது, பவுடர் போடுறது, சுனோ போடுறது, தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறது எல்லாமே வீண் செலவு. எண்ணெய் தேய்க்கிறதுனால காற்றடிக்கும்போது தூசியெல்லாம் முடியல நல்லா படியுது. ஆனால் எந்த விலங்கும் எந்த பறவையும் எண்ணெயே தேய்க்கலை, முடி அழகாக இருக்குது.
ஒரு முடி உழலை, ஒரு முடி நரைக்கலை. நம்ம தான் விதவிதமாக எண்ணெய் தேய்க்கிறோம், நம்ம முடி தான் சீக்கிரம் நரைக்குது, நம்ம முடி தான் கீழே விழுது. அதனால் விலங்குகள் மற்ற உயிரினங்கள் மாதிரி மனிதனும் முதல்ல உணவை முடிஞ்ச அளவு இயற்கைக்கு மாற்றணும். அப்புறம் ஒன்று ஒன்றா குளிக்கிறது, முடி வெட்டுறது, உடை அணியிறது, இதெல்லாம் குறைச்சிக்கிட்டே வந்து இயற்கை ஒட்டி மாற்றினா மனிதன் மாமனிதனாகி இறை மனிதனாக வரலாம்.
எந்த அளவுக்கு நம்ம மற்ற உயிர்கள் மாதிரி இயற்கையா வாழணுமோ அந்த அளவுக்கு.
முடிஞ்ச அளவு.
ம்.
அதுக்காக நம்ம இன்றைக்கி என்ன ஏதோ ஆடை இல்லைன்னா உலகம் மதிக்காது.
ஆமா.
குறைஞ்ச ஆடை போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு வேட்டியும் துண்டும் போட்டுக்கலாம். காந்தி கூட மதுரை வந்ததுக்கப்புறம் தான் அவருக்கு ஆடையெல்லாம் களைஞ்சிட்டு கீழே ஒரு துணி மேலே ஒரு துணி போட்டதாக வரலாறு படிக்கிறோம்.
ம். ம்.
அந்த காலத்து தமிழர். இப்போ தமிழர் தான் எல்லாருமே இவங்க உடை வெளிநாட்டு உடையிலே எல்லாரும் ஆணும் பொண்ணும் போய்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா. ஷூ போடுறாங்க வெயில்ல.
இந்த மாதிரி. அதுதான்.
இப்ப நிறைய ஞானிகள் எல்லாம் உடை இல்லாம இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுதான் காரணமா இருக்கும்ல.
மனிதன் என்பதும் ஞானியாக போக வேண்டியது தான். அதுக்காக ஞானி தான் இதை பிடிக்கணும், நம்ம அலுவல் பார்க்குறோம், வணிகம் பார்க்குறோம், நம்ம பிடிக்க இதெல்லாம் கடைப்பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு எடுக்காதீங்க. இந்த காணொளி பார்க்குறவங்க, நீங்கள் வணிகம் பண்ணுறவங்களும் உணவை மாற்றலாம். அலுவல் அரசு அலுவலோ அல்லது தனியார் அலுவல் பார்க்குறவங்களும் முடிஞ்ச அளவு உணவை மாற்றுங்க. அப்புறம் முடிஞ்சதுன்னா முடிஞ்ச அளவு உடை, முடி, குளிக்கிறது, எண்ணெய் தேய்க்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்சால் மாற்றுங்க. ஆனால் உணவு கண்டிப்பாக மாற்றி ஆகணும். அப்போ தான் நமக்கு நோயிலிருந்து உத்தரவாதம் கிடைக்கும். நோய் கண்டிப்பாக விலகும். நோய் இல்லாமலேயும் வாழலாம், நீடித்த ஆயுளோடு வாழலாம். நான் இப்போ எனக்கு 84 வயசு. இன்றைக்கும் உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி தனியாக தான் சுற்றிட்டு வரேன். தோலில் ஒரு சுருக்கம் இல்லைங்கிறாங்க. எந்த ஒரு தண்ணி போனாலும் பச்சை தண்ணியில் குளிக்கிறேன். இப்போ இங்கே வந்து தான் கொஞ்சம் லேஸ் பண்ணி கலக்கிறேன், குளிராக இருக்குன்ட்டு. இது மலை பிரதேசம் போனால் தான் கொஞ்சம் லேஸ் பண்ணி தான், அப்போ ரொம்ப சூடு பண்ண மாட்டேன். அதுவும் வயசு 84, லேசாக போட்டுக்கிடுமேன்னு ஒரு எண்ணம். இது நான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முந்தி கொடைக்கானலே பச்சை தண்ணிலாம் குளித்தேன். ஊட்டியில் தங்கினா பச்சை தண்ணிலாம் குளித்தேன். இப்போ தான் இந்த மாதிரி கொஞ்சம் லேஸ் பண்ணினா நான் இப்படி சாதாரண இடத்துக்கும் தண்ணி உபயோகப்படுத்த மாட்டேன். எது மலை பிரதேசத்தில் இப்போ தங்க வேண்டி இருந்ததுன்னா பண்ணிக்கிடுறேன். இதுதான் இயற்கை வாழ்வுன்னா ஒட்டு மொத்தமாக. அதில் உணவு முடிஞ்ச அளவு இயற்கை மாற்றணும். அப்புறம் உடை, குளிக்கிறது, சோப்பு போட்டு குளிக்கவே வேண்டாம், அதுவும் தப்பு தான், தோல் நோய் வரும்.
சரிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க.
சரி, நன்றி.